வணக்கம் மக்களே. என்னடா இவன் இவ்வளோ காலையில் எங்கடா போகிறோம் தானே பார்க்குறீங்க. கோவளம் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் கோவளத்தில் போய் ஒரு வீடியோ போடலான்றதுனால காலையிலே கிளம்பியாச்சு கோவளத்துக்கு. இன்றைக்கி சனிக்கிழமை. கோவளத்தில் என்னென்ன மீன் வருதுன்னு பார்க்கலாம். அப்படியே மீனோட ரேட் நன்றதையும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல் தடவை வரைக்கும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால கோவளத்தில் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. கடலே பாருங்களேன் ரொம்ப முன்னாடி வந்திருக்கு. தண்ணி ரொம்ப ஏறி இருக்குது. முதல்ல கொஞ்சம் லாங்கில் தள்ளி இருக்கும், இப்போ தண்ணி ரொம்ப முன்னாடி இருக்குது. இப்போ இந்த போட்டில் என்ன மீன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டில் வந்து பண்ணா மீன் தான் வந்திருக்குது. இந்த ஆறு பண்ணா மீன் வந்து ஐநூறுரூபா. எப்படியா இருந்தாலும் ரெண்டு கிலோக்கு மேலே இருக்கும் இந்த பண்ணா மீன். இவர்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எறா வச்சுக்கிறாரு. இந்த பொடி எறா வந்து நூறுரூபா. அப்புறம் அந்த கருப்பு எறா வந்து நானூறுரூபா. அது கொஞ்சம் பெரிய சைஸ், இது சின்ன சைஸு. அப்புறம் வந்து கோலா மீனுக்கு பாருங்கள், ஊசி கோலா சின்ன சின்ன பொடிசாக இருக்குது பார்த்தீங்கன்னா. அது குழம்பு வச்சா சரியான டேஸ்ட்டாக இருக்கும்.
கோலா இது பூங்கோலா, இது இறா, இது எது வேணும்?
எவ்வளோ நண்டுதா? முந்நூறுரூவா. இன்னைக்கு கோவளத்தில் நண்டுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற நண்டு வந்து கூறு வந்து முந்நூறுரூபா. ஆறு நண்டு, அப்புறம் ஒரு நண்டு வந்து போட்டு கொடுத்தாங்க, ஏழு நண்டு. ஆனால் பெரிய பெரிய நண்டு. நான் உங்களுக்கு சைஸை காட்டுறேன் பாருங்கள். என் கை சைஸ் இருக்குது ஒரு ஒரு நண்டும். ஆனால் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு ரெண்டு கிலோ இந்த நண்டு இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய நண்டுன்றதுனால தான் அந்த ரேட்டே. இல்லைனா வந்து இரநூறுபாய்க்கே அதிகமாக தருவாங்க. இன்றைக்கே வந்து முந்நூறுரூவா இந்த ரேட்டு. இந்த நண்டோட ரேட் வந்து முந்நூறுரூவா. நான் இன்றைக்கி கோவளம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டேன். ஆறரை மணிக்கெலாம் போனதுனால அந்தளவுக்கு போட்டு இன்னும் வரல. இன்னொரு ஒரு ஒரு போட்டாக வந்து இருந்தது. வந்த போட்டு வரலாம். இப்போ நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மடவை மீன் பார்த்தீங்கன்னா அந்த கூறு இரநூறு ஐநூறு. அந்த பெரிய மீன் மூணு மீன் இருக்குது பார்த்தீங்களா, அது ஐநூறு. இந்த சின்ன மீன் வந்து கூறு வந்து இரநூறு. அப்புறம் இந்த எறா கூறு வந்து இரநூறுபா. பெருசு வந்து சின்னது ரெண்டு கலந்த மாதிரி வச்சுருந்தாங்க, இரநூறுபா. இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன் வந்துருதுன்னு பார்த்தீங்கன்னா ஓரா மீன் வந்துருக்குது. அப்புறம் வந்து சடக்கு மீன், அப்புறம் சங்கரா மீன் வந்துருக்குது. இந்த ஓரா மீன் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு ஓரா மீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓரா மீன் வந்து ஆயிரத்தி இரநூறுபா. சடக்கு மீன் வந்து ஒன்றே வந்து அறநூறுபா. அது எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் பெரிய மீனாக தான் இருந்தது, அறநூறுபான்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சங்கரா மீன் வந்து உங்களுக்கு நானூறுரூவா சொன்னாங்க. அந்த ரெண்டு மீனை சேர்த்து வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்கியிருக்காரு. இன்றைக்கி காலத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன மீனே எதுவுமே இல்லை மக்களை. இன்றைக்கி எல்லாமே பெரிய பெரிய மீன் தான். முந்நூறுரூவாய்க்கு கம்மி மீனே கிடையாது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி போயிட்டு இருந்தது கோவளத்தில். இப்போ பார்க்குற இந்த நாக்கு மீன்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுபா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா அந்த ரேஞ்சுக்கு போச்சு. இந்த ஓ இந்த ஓரா மீன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓரா மீன் வந்து ஐநூறுரூபா. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, உயிரோடு இருக்குது. அதனால தான் வந்து இந்த ரேட்டு போகுதுன்னு நினைக்கிறேன் நான்.
சில்லறை இல்லைம்மா.
இல்ல, நான் இப்பதானே ஃபர்ஸ்ட்.
இந்த இது ஜிபே பண்ணுறேன், முந்நூறு ஜிபே.
நீங்களே பாருங்கள் மக்களே, எங்கே வந்து தண்ணி வந்து முதல்ல எவ்வளோ தூரம் இருக்கும், இப்போ எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு பாருங்கள். தண்ணி அந்த அளவுக்கு ஏறி இருக்குது. போட்டே பாருங்கள் எவ்வளோ தூரம் தள்ளி நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு போட் தான் வந்துருக்குது. இன்னும் அதிகமான போட்லாம் வரல, இனிமேல் தான் வரும். எட்டு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்லாம் வந்துகிட்டே இருக்கும். இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே திருக்க மீன் தான். ஒரு வலை ஃபுல்லாகவே திருக்க மீன் தான் மாட்டுச்சு. ஏன்னா சின்ன சின்னதாக அந்த திருக்க மீன். இந்த திருக்க மீன்லாம் விலை அவ்வளோவும் போகாது. நூறுரூபாய்க்கு போட்டாலே ஒரு ஏழு எட்டு மீன் போடுவாங்க திருக்க மீன். விலை போகாத மீன் இந்த திருக்க மீன் இங்கே கோவளத்தில். மற்ற இடத்துல எப்படின்னு தெரியல.
வலையில் பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்கள். அந்த முன்னே இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்காங்க வலையில். ஃபுல்லாகவே திருக்க மீன் தான் மாட்டிருக்கு இந்த வலையில். இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஊடா மீன் தான் வந்தது. ஊடா மீன் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். ஊடா மீன் கரெக்டாக ஒரு ஆறு மீன் வந்து முந்நூறுரூபா. நல்லா பெருசு பெருசாக இருந்தது. ஆனால் இப்போது நாக்கு மீன் ரேட் சொல்லுவாங்க, அந்த ரேட்டை நீங்களே கேளுங்க.
ஒன்று வரல
ஒன்று எவ்வளோ?
அதோட சேர்த்து ஐநூறுரூவா கொடுத்துருங்க. மொத்தமாக நாக்கு வாழை எல்லாம்.
நீங்களே விலை கேட்டிருப்பீங்க. அஞ்சு நாக்கு மீன் ஒரு வாழை மீன் சேர்த்து வந்து ஐநூறுரூபா. நான் இதுவரையிலும் எங்கேயுமே இவ்வளோ ரேட்டு கேள்விப்பட்டதில்லை நாக்கு மீன் இவ்வளோ ரேட்டு. இன்றைக்கி இங்கே இவ்வளோ ரேட் சொல்கிறாங்க. இந்த ஊடா மீன் பாருங்கள் முந்நூறுரூபா. அந்த எறா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூபா. அந்த எறா டைகர் ப்ரான் வந்து ஆயிரத்தி எட்நூறுபா. நம்ம வந்து லைனாக ஒரு ஒரு போட்லேயும் வந்து என்னென்ன மீன் என்னென்ன ரேட்டுன்றதை நம்ம பார்க்குறோம். ஒரு ஒரு போட்டில் வந்து ஒரு ஒரு ரேட்டு விற்கும். அதே ரேட் வந்து எல்லா போட்லேயும் விற்காது. இப்போ இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஊடா மீன்லாம் விற்குது. இப்போ நீங்கள் பார்க்குற மீன் என்ன, இதோட பேர் என்னன்னு தெரிஞ்சுன்னா யாருக்காவது கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி கோவளத்தோட நிலமை இப்படி தான் இருக்குது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ குப்பை இருக்குன்னு பாருங்கள். இந்த மழை பெஞ்சு விட்டதுல வந்து குப்பை வந்து அதிகமாக வந்து சேருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இங்கே ஆள் கிடையாது. ஏன்னா இது வந்து ஊராட்சின்றதுனால வந்து அங்கே வந்து க்ளீன் பண்ண மாட்டாங்க. இன்னும் குப்பை வந்துட்டு தான் இருக்குது. நீங்களே பாருங்கள் பீச்சில் எவ்வளோ குப்பை இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ இவ்வளோ டர்ட்டியாக வந்து நான் இது வரலாம் கோவளம் பீச்சை பார்த்ததே இல்லை. இந்த வருஷம் தான் நான் இப்படி பார்க்குறேன் அந்த கோவளம் பீச்சை. இன்னும் வந்து குப்பை வந்துட்டு தான் இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக இருக்கும் குப்பை. இதுக்கு ஒரே வழி என்னன்னா, நம்ம வந்து இந்த பீச் சைட்லாம் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு குப்பையை போடாதீங்க. கவர் தான் அதிகமாக இருக்குது. இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா மடவை மீனும் இறாவும் தான் இருக்குது. ஏன்னா இவங்க பெரிய போட்டு வந்து அங்கே உள்ளே இருக்குது, அதை வந்து எடுத்துன்னு வந்து இங்கே விற்கிறாங்க. இந்த மடவை மீன் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா ஐநூறுரூபா. எறா பாருங்கள் ஆயிரத்தி இரநூறுபா. ஆயிரத்தி இரநூறுபா சொல்லி ஆயிரம் ரூபாய்க்கு வந்து ஒருத்தர் வாங்கிட்டார் எறாவை. சைஸை மட்டும் பாருங்கள், அந்த எறா சைஸ் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள்.
போதும் பாரும்மா, யாரா பாரும்மா. இந்த பா இது புடிமா, இது இது பாரும்மா, இது பாருங்க, இது புடிங்க, பாருங்க, இது பாருங்க, என்ன என்ன பாருங்க, யாரா பாருங்க. நாலாயிரம் ஆயிரம் ரூபாய் அது இது ஒரு யாரா.
இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் மீன்லாம் மாட்டுச்சு. கண்ணாடி பாறை, பாறை மீன், அப்புறம் வவ்வால் மீன் அதெல்லாம் மாட்டுச்சு. ஆனால் ரேட்டு தான் செம்ம ஹெவியாக சொன்னார் அண்ணன். நீங்கள் மீன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் சொத்தை விற்றா தான் இவர்கிட்ட மீனை வாங்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு மீன் ரேட்டில் சொன்னார். மீன் ரேட்டை நீங்களே கேளுங்க. மீனை பற்றி எதுவுமே தெரியாமல் வராங்க பாருங்கள். அவங்க தான் வந்து எவ்வளோ ரேட் சொன்னாலும் மீனை வாங்கிடுறாங்க. அது என்ன மீன் கூட அவங்களுக்கு தெரியாது. மீன் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு கூட தெரியாது. பெருசாக இருந்தால் போதும் அவங்களுக்கு, மீன் வாங்கிடுறாங்க. அவங்க என்ன ரேட் சொன்னாங்களோ அதே மாதிரி அவங்க வியாபாரிகளும் கரெக்டாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரேட் சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த ரேட் கொடுத்துட்டு அவங்களும் வாங்கிடுறாங்க. அதனால தான் வந்து கோவளத்தில் மீன் ரேட்லாம் அதிகமானது காரணமே அவங்க தான், வேறு யாருமே கிடையாது.
பெருசு ரெண்டாயிரம் ரூபா.
அந்த மஞ்ச பாறை சொல்லுங்க.
ஓட்டுற இந்த இந்த பாறை கேட்குறான்னு பாருங்க.
மஞ்ச பாறை.
ஆயிரம் ரூபா. செம்ம ரேட்டு. இன்றைக்கி சண்டே கூட கிடையாது, இன்றைக்கி சனிக்கிழமை தான். சனிக்கிழமை இந்த ரேட்டு விற்கிதுன்னா அப்போ நாளைக்கெலாம் நினச்சி கூட பார்க்க முடியல. ரேட்டு ஹெவியாக இருக்கும்னு நினைக்கிறேன் கோவளத்தில்.
வச்சு வாங்கணும் ஆயிரம் ரூபா.
இப்போ நீங்கள் பார்க்குற டைகர் ப்ரான் வந்து மொத்தம் பதினஞ்சு பீஸ் இருக்குது. இந்த பதினஞ்சு பீஸு என்ன ரேட்டாக இருக்கும், நீங்கள் என்ன ரேட்னா வாங்குவீங்க? ஒரு ஒரு சைஸும் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ப்ரான் வந்து எப்படியா இருந்தாலும் முந்நூறு கிராம் இருக்கும். இது என்ன ரேட்னா வாங்கலான்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே.
எவ்வளோ வெட்டினா?
நண்டு கேட்ட திட்டுவாங்க தல, நண்டு.
இப்போ பார்க்குற ஓட்டு கனவாலாம் வந்து கிலோ கணக்கில் கிடையாது. இது வந்து பீஸ் ரேட்டு. ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டு போகும் இது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த நாக்கு மீன்லாம் வந்து இரநூறுபா. ஏன்னா நாக்கு மீன்லாம் வந்து இரநூறுவான்றது அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஏன்னா நூறுரூபாய்க்கெலாம் நாக்கு மீன் வாங்கியிருக்கேன் நான்.
கூட அந்த இருக்கு பாரு, அப்படியே ஐநூறுரூவா கொடு. சங்கராவா? நவரையா? சங்கரா.
இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா பொடி மீன் தான் அதிகமாக வந்தது. பொடி மீன், அப்புறம் வந்து வாழை மீன், அப்புறம் வந்து பாறை மீன் தான் வந்தது. இந்த கல்சங்கரா மீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வாழை மீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாழை மீன் வந்து நானூறுரூபா. அஞ்சு வாழை மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நானூறுரூவா. அப்புறம் வந்து நம்ம ஒரு பாறை மீன் வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு கேட்டிருக்கோம். அது எவ்வளோக்கு எடுத்து போகிறாங்கன்னு பார்க்கலாம் ஐநூறுரூவாய்க்கு.
எவ்வளோண்ணா அது?
சின்ன சின்ன சைஸ் நல்லா, சின்ன சைஸ் நல்லா போடுங்க. எதுனா இதான செவன் ஹண்ட்ரட் வரும்.
இப்போ நீங்கள் பார்க்குற மீன் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். வவ்வால் பாறை. அந்த மீனோட பேர் எனக்கு என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இது ரெண்டு மீன் வந்து ஐநூறுரூபா. ஆ தம்பி அங்கே கூப்பிட்றா போல் பெரிய சங்கு ஒன்று வந்துருக்குதான். அது என்ன சங்குன்னு பார்க்கலாம் வாங்க. எப்படி இதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே அதோட ரேட்டு என்னன்னு பார்க்கலாம். இந்த சங்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. ஒரே ஒரு சங்கு வந்து ஐநூறுரூவா ரேட்டு. இது ஐநூறுரூவா வாங்கலாமான்றது நம்மளுக்கு தெரில. நான் இது வரலாம் சாப்பிட்டதில்லை. சாப்பிட்டுருந்தா எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெண்டு கிலோ இருக்கும். அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. டைம் ரொம்ப ஆயிடுச்சு. மணி வந்து எட்டே கால் கிட்ட ஆயிடுச்சு. அதனால் இப்போ நான் கிளம்பலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு போட் வந்து அந்த போட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நண்டு எல்லாம் பெரிய பெரிய நண்டாக இருந்தது. கரெக்டாக ஆறு நண்டு வந்து முந்நூறுரூவா இந்த நண்டு. அவ்வளோதான் மக்களே, வீடியோ வந்து ஃபுல்லாக கோவளத்தில் எடுத்தாச்சு. எல்லா போட்லேயும் வந்து இப்போ அந்த மீன் தான் வருது, வேறு எந்த மீனும் கிடையாது. இப்போ நம்ம வந்து நேராக செம்மஞ்சேரிக்கு போயிட்டு அங்கே வந்து என்னென்ன மீன் வருதுன்னு பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இப்போ வாங்க நம்ம செம்மஞ்சேரி போகலாம். நம்ம இப்போ செம்மஞ்சேரி வந்தாச்சு மக்களே. செம்மஞ்சேரிலையும் கூட்டம் அந்த அளவுக்கு கிடையாது, கூட்டம் கம்மியாக தான் இருக்குது நீ சனிக்கிழமைன்றதுனால. இப்போ ஒரு போட்டு வந்துருது. அந்த போட்டில் என்னென்ன மீன் வந்துருக்குன்னு பார்க்கலாம்.
சங்கரா நானூறுரூவாண்ணா அது.
அதே எடுத்துருங்க கிளம்ப.
எவ்வளோ
மொத்தமாக அறநூறுவாண்ணே.
இந்த சங்கரா மீனும் கிழங்கா மீனும் சேர்த்து வந்து அறநூறுபா. ரேட் வந்து பரவாயில்லையா இல்லையா அப்படின்ற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் மீன்லாம் வந்துருக்கு பாருங்கள். பாறை மீன் வந்துருக்குது, அப்புறம் குரலை மீன் வந்துருக்குது, அப்புறம் சங்கரா அந்த மாதிரிலாம் வந்துருக்குது. இப்போ அவர் தூரர் பார்த்தீங்கன்னா அந்த குரலை மீன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா. இங்கே நிறைய மீன் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரரூபா அந்த ரேட் தான் போகுது பீஸ் கணக்கில். ஏன்னா வந்து மீன் ஒன்று ஒன்று வந்து ரெண்டு கிலோலேருந்து மூணு கிலோ கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கே பார்த்தா தெரியும் எவ்வளோ பெரிய மீன் பார்த்துங்க. அப்புறம் இந்த பாறை மீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருக்காரு. ஒருத்தர் வந்து ஆயிரம் ரூபாய் கேட்குறாரு. கடைசியில் வந்து ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு பேசி முடிச்சாங்க அந்த பாறை மீனை. மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உயிரோடு இருந்தது இங்கே செம்மஞ்சேரியில். நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்ட மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அங்கே போய்ட்டு நம்ம வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் அடுத்த சந்திக்கலாங்க. நன்றி.
இதாண்ணா மூணு மீனா?